வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதி கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு செய்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் நெல்லை வந்த முதலமைச்சர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதி கனமழையால் தாமிரபரணி ஆற்றிலும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் மிக கடுமையாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள வட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும், இதர மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதேபோன்று மழை வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களுக்கு வழங்கும் நிவாரணம் நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கவும், சேதமடைந்த குடிசை வீடுகளுக்கு பத்தாயிரம் ரூபாயும், வெள்ளத்தால் சேதமடைந்த விளைநிலங்களுக்கு ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாய் நிவாரணமும் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். மேலும் வெள்ளத்தால் உயிரிழந்த எருது, பசுக்களின் உரிமையாளர்களுக்கு முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் நிவாரணமாகவும், முழுமையாக சேதமடைந்த மீன்பிடி வலைகள், கட்டுமரங்கள் உள்ளிட்டவற்றிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்த அவர், மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாட்டிற்கு தேவையான வெள்ள நிவாரண நிதியை ஆளுநர் ஆர் என் ரவி பெற்றுத்தர வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.
பகுதியாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாகவும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் முழுவதும் சேதமடைந்த வல்லம் வகை படகுகளுக்கு வழங்கப்படும். அதிகபட்ச மானியத் தொகை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும் முழுவதும் சேதமடைந்த இயந்திர படகுகளுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச மானியத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும், சேதமடைந்த வலைகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். அதி கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள வட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாயாக வழங்கப்படும். இந்த மாவட்டங்களில் உள்ள இதர வட்டங்களுக்கும் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதை கருத்திலே கொண்டு அங்குள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர்களும் அதிகாரிகளும் இறுதி வரை இங்கேயே தங்கி மக்கள் காப்பு பணிகளில் நிச்சயமாக ஈடுபட இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.